Hi everyone. ilakkanam மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் உதவுவதற்கு பேர் தான் வந்து இலக்கணம். மொழி இலக்கண அமைப்பு வந்து மூன்று வகைப்படும்: தனிநிலை, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து தனிநிலை அப்படின்னாக்கா இங்கிலீஷில் வந்து ஐசோலேஷன் அப்படின்னு சொல்லி டினோட் பண்ணுவோம். ஸோ தனிநிலை அப்படின்றது வந்து சொற்கள் எல்லாம் வந்து தனித்தே நிற்கும். எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா வா, போ, நட, படி அப்படின்னு சொல்லி தனித்தே நிற்கும். இதுக்கு பேர் தான் வந்து தனிநிலை. ஒட்டுநிலை அப்படின்னாக்கா இங்கிலீஷில் வந்து அக்ளூட்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தனிநிலை சொற்களோடு வேறு வேறு உறுப்புகள் சேர்ந்து சொற்களாக அமைவதற்கு பேர் தான் வந்து ஒட்டுநிலை. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னாக்கா அறிஞன். அறிஞன் அப்படின்றது பிரித்தோம் அப்படின்னாக்கா அரி ப்ளஸ் இங்கு ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் அந்த அரி அப்படின்றது வந்து பகுதி, அன் அப்படின்றது விகுதி, இங்கு வந்து வந்து இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஒட்டுநிலைன்னு சொல்கிறோம். நம்ம தமிழ் மொழியும் ஒரு ஒட்டுநிலை மொழி. தேர்ட் ஒன் வந்து உட்பிணைப்பு நிலை. இது இங்கிலீஷில் வந்து இன்ஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஒரு பகுதி விகுதியும் சேர்ந்து உருவான ஒரு சொல்லை வந்து நம்ம வந்து பகுதி தனியாக விகுதி தனியாக வந்து பிரிக்க முடியாது. அதுக்கு பேர் தான் வந்து உட்பிணைப்பு நிலை. ஸோ இந்த எடுத்துக்காட்டு பார்த்தோம்னாக்கா சோழன் ப்ளஸ் நாடுன்றது சோநாடுனும், கொண்டு ப்ளஸ் வா கொனான்னு மாறினதுக்கப்புறமா இந்த சோநாடு கொனா இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம தனித்தனியாக பகுதி தனியாக விகுதி தனியாக பிரிக்க முடியாது. அதுக்கு பேர் தான் வந்து உட்பிணைப்பு நிலை. திணை அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா திணை இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று வந்து அக்ரிணை. இது எதை வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னாக்கா உயர்ந்த குலம், சிறந்த ஒழுக்கம், பகுத்தறிவு உள்ள இனப்பொருட்கள் எல்லாமே வந்து உயர்திணையில் வரும். ஸோ உயர்ந்த குலம், சிறந்த ஒழுக்கம், பகுத்தறிவு இல்லாத இனப்பொருட்கள் எல்லாமே வந்து அக்ரிணையில் வரும். ஸோ இதுதான் வந்து திணைன்னு சொல்லிட்டு உயர்திணை அக்ரிணைன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். பால் அப்படின்றத வந்து பகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். பாலை வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையாக வந்து பிரிக்கிறோம். தமிழ் இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். தமிழ் இலக்கணம் அப்படின்றது வந்து ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் உதவுவதற்கு பேர் தான் வந்து தமிழ் இலக்கணம். ஸோ இந்த தமிழ் இலக்கணம் எதை வச்சு ஐந்து வகையாக பிரிக்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒரு செய்யுள் இயற்றுறோம், ஒரு கவிதை இயற்றுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து முக்கியமானது எல்லாமே வந்து இந்த இலக்கணம், அஞ்சு இலக்கணம் வந்து முக்கியமாக இருக்கணும். ஸோ இது தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு செய்யுளையோ ஒரு கவிதையோ ஒரு பாடலையோ நம்ம வந்து இயற்ற முடியும். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னாக்கா எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம் அப்படின்றது வந்து எழுதப்படுகின்ற காரணத்தினால வந்து இதை வந்து எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல் இலக்கணம் அப்படின்றது வந்து எழுத்து தனித்தோ சேர்ந்தோ பொருள் தருவதுக்கு பேர் தான் சொல். பொருள் இலக்கணம் அப்படின்றது வந்து செய்யுளினுடைய கருப்பொருளை பற்றி குறிப்பிடுறது தான் வந்து பொருள் இலக்கணம். யாப்பிலக்கணம் அப்படின்றது வந்து செய்யுள் இயற்ற உரிய விதிமுறைகளை பற்றி கூறுவது.
அணி இலக்கணம் அப்படின்றது இயற்றின செய்யுளினுடைய அழகு நலன் பற்றி விவரிக்கிறது தான் வந்து இந்த அணி இலக்கணம். அதாவது இ- இலக்கணம் அப்படின்னாக்கா இந்த முதல்ல இந்த அஞ்சுமே வந்து முக்கியம். ஒரு இலக்கணம் இயற்றுறதுக்கு முதல்ல வந்து எழுத்துக்கள் தேவை. அதுக்கு வந்து எழுத்துக்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த எழுத்துக்களை வச்சு நம்ம வந்து சொற்கள் உருவாக்க தெரியணும். உருவாக்குன சொற்கள் வந்து எந்த விதமான பொருளை கொடுக்குது, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்றத வந்து நம்ம இது மூலயமா நம்ம வந்து அறியணும். அதுக்கப்புறமா யாப்பு இலக்கணத்துல வந்து ஒரு செய்யுள் இயற்றுறதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அந்த விதிமுறைகள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி இயற்றினதுக்கு அப்புறமா நம்ம இயற்றின செய்யுளுடைய அணி இலக்கணம், அதனுடைய அழகு நலன் எப்படி இருக்குன்றதை பத்தி பார்க்கறதா வந்து இந்த அணி இலக்கணம். ஸோ இலக்கணம் அப்படின்னாக்கா முக்கியமான இந்த அஞ்சு இலக்கணம் தெரிஞ்சாதான் நம்ம ஒரு இலக்கணம் வந்து இயற்ற முடியும்.